இல்லை இல்லை, நான் அப்பாயை ஒன்றும் கூட்டிகிட்டு வர மாட்டேன். இனி அப்பாயை கூட்டிகிட்டு வந்துட்டு எல்லாரும் முன்னே நான் கேவலப்படாக, நான் அம்மையை தான் கூட்டிகிட்டு வருவேன். ஓ, என்ன கேவலப்படுத்தணும்னு நினைச்சாச்சு. இந்த எத்தனை நாள் சொல்லியாச்சு, என்ன கூட ஒரு இடம் வரக்கூடாதுன்னு. என்ன சொன்னாலும் ஒரு சூடு சொரணா இல்லை. இங்கே அம்மா வரமாட்டணும் போல இருக்கு பார்த்துக்க. நீ எனக்கு ஒரு உதவி செய்வியா? போன தடவை உன்னை வீட்டில் ஆள் கூட்டிகிட்டு வர செல்லப்ப ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்த இல்லை உன்னை அப்பான்னு, அந்த ஆளை கூட்டிகிட்டு வருவியா எனக்கு அப்பான்னு? பணம் எவ்வளோ வேணுமே கொடுக்கல. இல்லாமல் இந்த கரும அப்பாயை காலேஜுக்கு கூட்டிட்டு போன புறம் என்ன காலேஜில் தலை நிமிர்ந்து நடக்கணுமா? சரி, நான் போன வச்சேன்னா. அம்மா, ஏன் பட்டி ரெடியாவே இல்லையா? என்னத்துக்கு? நான் தான் உங்கள்கிட்ட சென்னையில் காலேஜில் அம்மையை கூட்டிட்டு போய் சொல்லி இருந்தேன்னு. நான் வரையில, அப்பா அங்கே ரெடி ஆகிட்டு நிற்கிது, அப்பாயை கூட்டிட்டு போ. ஏன் போவே இல்லையோ? அப்பாயை கூட்டிட்டு ஒன்றும் போக மாட்டேன். அப்பா வரேன்டா, நீங்க வாருங்க. ஓ, அப்பாயை கூட்டிட்டு போக்கு உனக்கு இவ்வளோ குறைச்சலா இருக்குல்ல? உங்களுக்கு செல்ல என்ன கூட படிச்ச பிள்ளைகளுக்கு அப்பா மாதிரி என்ன அழகா இருப்புன்னு தெரியுமா? இனி இவரை கூட்டிட்டு போயிட்டுனா எல்லாரும் நீ கேவலப்படாக்கா. உன வா ரொம்ப தான் நீளுது பாத்துக்க. கொப்பனை கூட்டிட்டு போய் முடிஞ்சே கூட்டிட்டு போய், இல்லைன்னா அண்டி ஆபீஸ் கிட்ட வேற போய் அண்டி தள்ளு போ. இல்லாம கொப்பனை கூட்டிட்டு போத்த இடத்துக்கு நான் ஒரு இடத்துக்கு வர மாட்டேன். ஹலோ, அந்த ஆள் எவ்வளோ ரூபா கொடுக்கணும்னு சொன்ன? நான் பணத்தை கொண்டு வரேன், நீ அந்த ஆளை கூட்டிட்டு வந்துடுறேன்னா.
எதுக்கிட்டி பணத்தை அடிக்க? அது எனக்கு அழகான ஒரு அப்பா வாங்கு. உன வா ரொம்ப தான் நீளுது பாத்துக்க. அடுப்புல சூடு தண்ணி இருக்கு, எடுத்து மூஞ்சிலோடு வீசி போடுவோம் பாத்துக்க. அதான் உனக்கு மாப்பிள்ளைய மூஞ்சில வந்து வீசு. அப்படி எங்களை உன மாப்பிள்ளைய மூஞ்சி வெளுக்குதான்னு பாப்பா. ஏன் அழுதுட்டா நிக்குதியா?
எப்படி இந்த புள்ள எப்படி மாறிட்டான்னு பாத்தியா? சின்ன வயசுல எல்லாத்துக்கும் அப்பா வேணும். இப்ப வளர்ந்த பிறகு ஒண்ணுக்கும் அப்பா வேண்டாம். வளர்ந்த பிறகு அப்பா கருப்பாகி போனா இல்ல.
நீங்க அதே நினைச்சிட்டு இருக்காதுங்க. அவ தானே சொன்ன, நான் ஒன்றும் சொல்லல. இல்ல, போக போக அவ உங்களை புரிஞ்சுக்கிடுவா. துணி மாத்தியாச்சு இல்ல, நீங்க போயிட்டு வரங்க.
அவ சொல்லியதும் ஒரு வகையில சரிதான். அவ்வளோ சைட்ல இருந்து யோசிச்சா அவ சொல்லியே சரிதான். இது இப்போ நான் அங்கே போறேன்னைக்கு யாராவது என்ன பார்த்து அவளுக்கு அப்பா கருப்புன்னு சொல்லிட்டு சொல்லியாச்சுன்னாங்கி அவ்வளோ எல்லாரும் கிண்டல் பண்ண எல்லாம் செய்வாங்க. நீ ரெடியாகு, ரெண்டு பேரும் சேர்ந்து போ. நான் வெளில நிற்கல, நீ உள்ள போயிட்டு வா.
அடுப்புல கொல்லி கட்டா இருக்கு, எடுத்து சூடாச்சு போடுவேன். அவ்வளவு போல பேசிட்டு இருக்காது. நீங்க போயிட்டு வந்தா போறேன். அம்மா அம்மா அம்மா, அப்பா எங்க அம்மா ஒளிஞ்சு போச்சுது? அம்மா நான் அப்பா கிட்ட சொன்னேன் இல்ல, ஏன்னா காலேஜ் வரக்கூடாதுன்னு. வந்தா என்னட்டி? வந்தா என்ன? நான் எனக்காக கேவல உனக்கு என்ன இல்லாட்டி கொப்பா கூட வந்தா நானும் ஏற தொடங்குச்சு. எனக்கு இந்த கருத்த அப்பா என்ன கூட வர பிடிச்ச எவ்வளவு வந்தேன் என்னத்தினாலேயோ? ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா என்ன அழகா இருப்பினான்னு தெரியுமா? என்ன அழகா துணி போட்டுட்டு வருவான்னு தெரியுமா? அப்பா என்னட்டி குறவு? அப்பா நல்ல துணி இல்லாட்டி இட்டுட்டு வந்தது. எனக்கு இந்த கருத்த அப்பா என்ன கூட வர பிடிச்ச எவ்வளவு வந்தேன்.
விடு மோளை, அப்பா தெரியாம வந்துட்டேன்.
நான் உங்கள்கிட்ட சொன்னேன்ல என்ன கூட காலேஜ் வரக்கூடாதுன்னு.
அப்பா நல்ல துணிதானே மோளை போட்டு வந்தேன்.
ஓ, இந்த கருங்குரங்கு அப்பா என்ன கூட்டுக்காரன் எல்லாம் கண்டு இனி என்னெல்லாம் கிண்டல் பண்ணுவான்னு தெரியுமா? அப்படி என்ன தட்டி சொல்லி உன்னை கேவலப்படுத்துச்சுன்னா? எனக்கு பிடிச்சல இந்த கருங்குரங்கு அப்பாய. அப்போ உனக்கு அப்பாய அப்பான்னு சொல்ல கேவலமா இருக்கு இல்லட்டி? ஆமா, கேவலம் தான். அப்ப வீட்டுல இருந்து வெளியில போட்டி அப்பாய கேவலமா பேசி ஒருத்தியால அந்த வீட்டுல இருக்கண்ட. வீட்டுல இருந்து வெளியில போட்டி மோளை பிடிச்சாச்சு கொஞ்சம் கேன மோளை தலையில தூக்கியாச்சு மோளுக வாயிலிட்டு வந்ததெல்லாம் கண்டியே இல்ல.
மோளை.
என்கிட்ட பேசாதுங்க, எனக்கு உங்கள்கிட்ட பேசவே பிடிச்ச இல்ல. என்ன தாண்டி சொல்லிட்டு இருக்கியா? அது ஒன்ன பொத்த அப்பாயாக்க, அது ஏண்டி உன்ன புரியல? நீ தெரிஞ்சுதானே சொல்லி, அது ஒன்ன அப்பாயாக்க இல்லாம வழியில போறவ ஒண்ணும் இல்ல. அம்மா, நான் முதல்ல சொல்லியதை கேளுங்க. அப்பா எனக்கு பிடிச்சாம ஒண்ணும் இல்ல. அவரு என்ன கூட வாரதான் பிடிச்சல. ஏன்னா கூட்டுக்காரன் எப்படி கிண்டல் பண்ணுவான்னு தெரியுமா? நீ முன்னால இல்ல இப்படி இல்ல இல்லட்டி இப்ப மட்டும் என்ன இந்த கலர் அவன பிரச்சனை? ஆமா, ஒண்ணு சொல்லி நல்லா கேட்டுக்க. அந்த கருப்புன்னு சொல்லி ஆளு வேலை செய்து கொண்டு வர பணத்திலேயே வெட்டி விழுங்க. நல்ல ஞாபகம் வச்சுக்க. இங்க பாத்தீங்க, உன கூட்டுக்கார செல்லியதை கேட்டு வீட்டுக்காரங்க நிம்மதியா கடிக்காது சரியில்லை கேட்டுக்க. அப்ப என்ன கூட்டுக்கார கிண்டல் பண்ணியதோ? கூட்டுக்கார ஒரு ஊம்புன கூட்டுக்கார யாவது தியாவடியாலமோ கிண்டல் பண்ணான்னு சரி தைரியமா சொல்லணும், இதுதான் எனக்கு அப்பான்னு. அதுதான் மொவா. உனக்கு ஒரு நினைப்புண்டு, இங்க வந்து சத்தமா பேசினா உன்னை கண்டு எல்லாரும் பயந்துடுவாங்க. உனக்கு என்ன தேகம் பிரச்சனை?
நீ சும்மா இருக்கிறிய?
நீங்க சும்மா இருங்க. உனக்கு என்னடி பியாயா பிடிச்சிருக்கு?
நீ சும்மா இரு மோளை, நீ போ மோளை, துணியை மாதிரி சாப்பிடு.
உனக்கு என்ன தேகம் பிரச்சனை? முதல்ல அதை சொல்லு. அம்மா என்ன அப்பா பிடிச்சாம இல்ல, அப்பா பேர சொல்லி எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணுன. என்னத்த சொல்லி கிண்டல் பண்ணுச்சுன்னா அப்பா கருத்து போச்சுன்னா? ஆமா, அப்படிதான் கிண்டல் பண்ணுன. அப்ப நீ சென்னவளுக்கு செவலையில ஒண்ணு கொடுக்கண்டாமா? அது உனக்கு அப்பா யாக்க உன்னை உயிர் தந்த ஆளாக நல்ல ஞாபகம் வச்சுக்க. உன்னை தங்கம் போல இல்ல பாக்கணும், உன்னை எதங்களும் ஒரு குறை வச்சிருக்கணுமா? உன்னை மார்புலையும் தோல்லையும் போட்டு வளர்த்துன அப்பாயாக நீ சொல்லி நல்ல ஞாபகம் வச்சுக்க. உன்னை அப்பா உன்னை எரிஞ்சு சாபம் போட்டா நீ நாசமா பேருவ பாத்துக்க. உனக்கு கூட்டுக்காரன் எப்படிப்பட்டவேன்னு எனக்கு தெரியும். உனக்கு கூட்டுக்கட்டு நல்லா இல்ல பாத்துக்க. நீங்க யாரை நினைச்சு செல்லுதேன்னு எனக்கு தெரியும். நான் உங்கள்ட்ட அண்ணன் கேச்சேன், எனக்கு அவனுக்கு ஒண்ணும் இல்லைன்னு அதை நான் நம்பிட்டேன். ஒண்ணு சொல்லிய நல்லா கேட்டுக்க. பெத்தேழுக்கு பிள்ளைகள மேல எப்படி பொறுப்பு இருக்கோ அதே போல பிள்ளைகளுக்கு பெத்தேழுக்கு மேல பொறுப்பு இருக்கணும். இப்படி பாக்கி அப்பா அம்மாய நீ எப்படி எல்லாம் பாக்கணும். அதுக்கு பதில் நீ அவியல தலையில ஏற வர்ற இல்ல. இதான் உனக்கு காலேஜ்ல படிச்சு தந்தன.
அப்புறம் உன கூட்டுக்காரன் எப்படிப்பட்ட நாரியன்னு எனக்கு தெரியும். நான் உன்னை சென்னையில மட்டும் பார்க்காத.
நீ உள்ள போ மோள, உள்ள துணியை மாத்து மோள.
எங்க போ சொல்லுது? 1-2 வருஷம் ஹாஸ்டல்ல விட்டு படிச்ச வச்சியல, அன்னை தொடங்குனாதான் இந்த சொற்செல்லு.
நீ என்னத்தை சொல்லிட்டு இருக்கிய? அவ குழந்தை இல்ல.
10-22 வயசு ஆகுதுல்ல, யார்கிட்ட எப்படி செல்லணும்னு அறிவு அவளுக்கு உண்டு. ஒண்ணு சொல்லி நல்லா கேட்டுக்க, இனி இப்படிப்பட்ட காரியம் இங்க வந்து சென்னை வீட்டுல இருந்து வெளியில போயிருவ பாத்துக்க. நான் ஒன்ன போல ஒரு முகம் இல்லைன்னு நினைச்சிடுவேன்.
நீ பிள்ளைகிட்ட என்னத்தை சொல்லிட்டு இருக்கிய?
நீங்க சும்மா இருங்க. நீ என்ன தட்டி சொன்ன அப்பா கருத்து இருக்குன்னா அது என்ன மாப்பிள்ளையாக்கா? நான் போன 25 வருஷமா அவிய கூட தான் இருக்கேன். அந்த கருத்த ஆளுக ரத்தத்துல இருந்து வந்தவளாக நீ ஒன்னே என்ன எப்படி தங்கம் போல அவிய பாக்குன? வழியில போற நாய பலதான் செல்ல, ஆனா நீ செல்லக்கூடாது. நீ சொந்த ரத்தத்தையும் கேவலப்படுத்திய. நல்ல ஞாபகம் வச்சுக்க. அப்பா அம்மாட்ட செல்லக்கூடிய காரியம் உண்டு, செல்லக்கூடாத காரியம் உண்டு. ஆனா நீ இப்ப செல்லது செல்லக்கூடாத காரியமாக்க. எனக்கு இல்லாத வருத்தமும் உனக்கு வேண்டாம், எனக்கு இல்லாத வியாதனையும் உனக்கு வேண்டாம். இனி மேல கொப்பனை பற்றி எதங்களும் செல்லேன்னு வச்சுக்க. உள்ள வழி நாய.
நம்மள பேக்கு.
என்ன மன்னிச்சுக்கிடுங்க அப்பா, என்ன கூட்டுக்காரன் என்ன கிண்டல் பண்ணுச்சுன்னா அதனாலதான்.
அம்மா ஏதோ கோபத்துல சொல்லிட்டா, மனசுல ஒண்ணு வச்சிருக்காது நம்மள.